Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் செல்வி வைக்கிற மொய் விருந்துல அப்பத்தா கலந்துக்கிட்டு தமிழ் செல்வி படிப்புக்கு 1,00,000 ரூபாய் கொடுக்க போறாங்க. இங்க மொய் விருந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு என்னம்மா கூட்டமே வரல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், கொஞ்சம் பொறு வருவாங்கடி, ஆனா இங்க பாரு தமிழ், நல்லா ஒன்றை மட்டும் ஞாபகத்துல வச்சிக்க, நீ சொன்னியே 1,00,000 ரூபாய், அது வந்து இந்த மொய் விருந்துல எத்தனை பேர் வந்தாலும் சரி நமக்கு 1,00,000 ரூபாய் கிடைக்காது, அந்த அளவுக்குலாம் யாரும் மொய் வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், ஏம்மா இப்படி எடுத்ததுமே நம்பிக்கை இல்லாம பேசுற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நான் உண்மையை தாண்டி சொல்றேன், இத்தனை பேர் வந்துட்டு போயிருக்காங்களே, இது வரைக்கும் ஒரு 2000 தாண்டி இருக்கா? கிடையாது. வந்தவங்கெல்லாம் 10 20 50ன்னு வச்சுட்டு போனா எப்படி 1,00,000 ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா அப்பத்தா வராங்க. அம்மா இங்க பாரு அம்மாச்சி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வேகமா ஓடி போய் வாங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும், இங்க பார்த்தா அப்பத்தா வந்துட்டு கோவத்தோட, நான் ஒன்றும் உன்னைய பார்க்கறதுக்கு வரல, மொய் விருந்துன்னு கேள்விப்பட்டேன், அதான் என்ன இருந்தாலும் யாருக்கா இருந்தாலும் உதவி பண்ற குணம் தான் என் குடும்பத்தோட குணம், அதான் மொய் விருந்துல கலந்துக்கலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை பார்த்தா தமிழ் கிட்ட பட்டும் படாம பேசுறாங்க. இங்க வசந்தி வந்துட்டு வாங்கம்மா உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. பரிமாறிட்டு அப்பந்தான் பார்த்தா 1,00,000 ரூபாயை அந்த இலையில வச்சுட்டு எந்திரிச்சிடுறாங்க. இங்க தமிழ் அதை எடுத்துட்டு என்ன அம்மாச்சி இவ்வளவு ரூபாய் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருமா வசந்தி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வசந்தியை கூப்பிட்டு மொய் விருந்துல அவங்க விருப்பப்பட்ட பணத்தை தானே வைக்கணும், அதை ஏன் இம்புட்டு அம்புட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியை பார்த்து சொல்லவும், உடனே வசந்தி வந்துட்டு அடியே சும்மா இரு, ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க அப்பத்தாவும் வந்துட்டு சரி சரி உடம்ப பார்த்துக்க, அங்கிட்டு இங்கிட்டு தெரியாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்துட்டு பட்டும் படாம பேசிட்டு போயிடுறாங்க. தமிழ் நீ சொன்ன மாதிரி 1,00,000 ரூபாய் கிடைச்சிருச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா சேது வந்துட்டு நம்ம இப்படியே போனா அங்க யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலையில துண்டுலாம் கட்டிக்கிட்டு மீசெல்லாம் பெருசா வச்சுக்கிட்டு மாறு வேஷத்துல சேது மொய் விருந்துல கலந்துக்கிட்டு சாப்பிட்டு முடிச்ச பிறகு 1,00,000 ரூபாய் கட்ட அந்த இலையில வச்சிடுறாரு. ஐயா நீங்க கொடுத்த பணம் ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா விறுவிறுன்னு எந்திரிச்சு போயிடுறாரு. அம்மா நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு பார்த்தா மோகனா வராங்க. மோகனாவை பார்த்ததும் தமிழ் வேகமா போய் வாங்கத்த வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும் மோகனா சொல்றாங்க, எதுக்கு தமிழ் இந்த மொய் விருந்தெல்லாம், நீ என்கிட்ட சொல்லியிருந்தேனா நான் உனக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டேனா, என்னைய என்ன வேற ஆளா நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும், இல்லத்த என்னதான் இருந்தாலும் அந்த வீட்டில இருந்து நான் வெளியே வந்துட்டேன். அந்த வீட்டு மருமகளா இருந்தா சொல்லவே வேணாம். அவரா இருக்கட்டும் மாமாவா இருக்கட்டும் எம்புட்டு பணம்னாலும் கட்டி என்ன படிக்க வைப்பாங்க. ஆனா நான் இப்ப அந்த வீட்டில் இல்லையேத்த, என்னோட அம்மா அப்பாவால என்ன முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தானத்தை நான் எல்லாத்தையும் தயார் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா வசந்தி மோகனாக்கு சாப்பாடு எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. மோகனாவும் பார்த்தா 1 லட்சம் ரூபாயை எடுத்து வைக்கிறாங்க. என்னத்த இவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், பரவாயில்ல தமிழ், உன்னுடைய படிப்புக்கு வச்சிக்க, நான் இங்கே வந்த விஷயம் வீட்டில் யாருக்கும் தெரியாது, கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன், அதனால நீ இந்த விஷயத்த யார்ட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு, சரி தமிழ் நான் கிளம்புறேன், நேரம் ஆச்சுன்னு விறுவிறுன்னு மோகனா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னம்மா நம்ம எதிர்பார்த்தது 1 லட்சம் ரூபாய், ஆனால் இப்போ என் கையில் இருக்கிறது 3 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி தமிழ் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா கருப்பும் வாராரு. வாங்கனே உட்காருங்கனே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா கருப்புக்கு பரிமாறுறாங்க. கருப்பும் பார்த்தா அவரால் முடிஞ்ச பணத்தை கொடுக்குறாரு. இல்லைனே பரவாயில்ல, மொய் விருந்துல நீங்க பணமெல்லாம் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், பரவாயில்லம்மா நீ மொய் விருந்து தானே வைக்கிற, சாப்பிட்டா அதுல பணம் வைக்கணும் தானே, என்னால் முடிஞ்சதை வச்சிருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் பார்த்தா ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாரு. கடைசியில் பார்த்தா தமிழ்கிட்ட 1 லட்சம் ரூபாயை விட ரொம்ப அதிகமாகவே மொய் பணம் வந்துடுது. உடனே தமிழ் வந்துட்டு, எம்மா நம்ம நாளைக்கு காலேஜ் போய் பணத்தை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வசந்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க.